கரி கரி, வடை வடை, உருடை ரோதன்னு சொல்லி சொல்ற அந்த சக்கரம், கடை கெடாய், முதல் ஒரு தொழில் செய்ய முதல் வேணும், அதை மோடால் என்று அவன் சொல்றான். தாவலாம் டான்னு சொல்லுவான். கஞ்சி கஞ்சி தான், மாலை மாலை தான் மாலை, மாம்பழம் மம்பழம், மாங்காய் மாங்கா, நம்மால மாங்கா மாங்கான ஐகாரத்தை எகர ஒற்று விட்டு சொல்ற மாதிரி, புடலை பெத்தோலா, சுருட்டு இப்பதானே வந்துச்சு, வெள்ளக்காரன் நம்ம பார்த்து உருவாக்கிட்டு தானே அது சுருட்டு புகைக்கிறது, அது செருட், கூலி, அச்சு, முறுக்கு, இதெல்லாம் அங்க இருக்கிறதுங்க. ஆக நான் இதுல என்ன சொல்ல வரேன், பாவாணர் வேண்டுகோள் வைத்தார், உலகம் முழுவதும் இருக்கின்ற மொழிகளில் தமிழை சரியா முறையா உணர்ந்தவர்கள், அதனுடைய ஒரு தொல்காப்பியம் எதுக்கு அது தேவையில்லை, அதுல இந்த விதி இருக்கு அந்த விதி இருக்குன்றல அந்த உளரெல்லாம் ஒரு தூக்கி போட்டுவிட்டு உண்மையான மொழியியல் கூறுகளை பார்க்கணும். எந்த ஒரு சின்ன ஒரு சொல்லில் கூட ஒரு பெரிய வரலாறு மறைந்து கிடக்கிறது, மனித சிந்தனை உறைந்து கிடக்கின்றது. அதை தட்டி எழுப்பி பார்க்கிறதுக்கு நமக்கு உணர்வும் அறிவும் தேவை. தொடர்பு படுத்திக் கொள்ள இந்த மொழி அறிவு தேவை. தமிழை அதன் தூய நிலையில் மட்டுமே நம்ம சரியா உணர முடியும். இன்றைக்கு கிடக்கிற தமிழை வச்சுக்கிட்டு நீங்க ஒன்னும் அறிய முடியாது. மலாய்க்கும் இன்றைக்கு நான் இந்த உறவை கண்டு சொல்லுகிறேன் என்று சொன்னால், அந்த மலாய்க்காரனுடைய மூதாதையும் நம்மளுடைய மூதாதையுமான பொதுநிலை மூதாதை இருந்திருக்கிறார்களே, அந்த காலகட்டத்தவர்கள் பேசிய பொது மொழியில இருந்த தூய Tamil தான் அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு செல்ல முடியும், எவரையும் அங்க ஆற்றுப்படுத்த முடியும். சும்மா கலப்பு மொழி பேசிக்கிட்டு கலப்பு மொழி எழுதிக்கிட்டு தமிழ்ல ஏன் இது கலக்கக்கூடாது? நேற்று கூட என்னோட ஒரு அன்பர் பேசினாரு, தொழில்நுட்ப அறிவியல் தூக்கி போடாது மூளையில. உன்னோட தொழில்நுட்பம் எந்த மொழியிலையும் கிடையாது, மனிதனோட மூளையில இருக்கு, உன்னோட உழைப்புல இருக்கு, நீ உருவாக்கலாம். எங்கள் நாட்டிலே மொழிபெயர்ப்பு துறை ஒன்றை உண்டாக்கினார்கள், கடைசியில் அது மூடிவிட்டார்கள். ஏன் அது மூடினார்கள் என்று சொன்னால், அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க கடைசியா, எவனோ கண்டுபிடிச்சுக்கிட்டு இருப்பான், எவனோ உருவாக்குவான், அவன் ஒரு பேரு வைப்பான், அந்த பேரை நம்ம மொழி பெயர்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். சோம்பேறி வேலை இல்லை இது. வாழ வேண்டும் மற்ற துறையில பேசுற இதுலயே அந்த அறிவு இல்லை. ஆக நாம் எந்த இனம் வந்து உருவாக்குகின்ற நிலையில் வருகிறதோ அந்த இனம் ஆளுமை பெறும். எந்த இனம் பயனீட்டாளராக இருக்கிறதோ, அடுத்தவன் செஞ்செல்லாம் வாங்கி வாங்கி பயன்படுத்தி பேர் தேடிக்கிட்டு இருந்தா, நம்ம Tamil பேராசிரியர்கள் நம்மளும் என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம் பெரும்பாலும் அப்படின்னா சொல்றோம், மொழியில வந்து இது இல்லைங்க, Tamil அது இல்லைங்க, இது வராதுங்க அப்படின்னு. எல்லாம் இன்னைக்கு கலைச்சொல் என்ற பேரிலே கூட என்ன பெரும்பாலும் வெளிவந்திருக்கிறது என்று சொன்னால் பெரும்பாலும் விளக்கங்களாக இருக்கின்றன. பாவாணர் சொன்னார், ஒரு அசை சொற்கள் அது குறைவு, ஈரசை மூவசை இதோட முடிச்சிருங்க. அதுக்கு மேல நாலு அசை அஞ்சு அசைன்னு சொற்களை போட்டீங்கன்னா அது இயல்பா மருவிதான் வரும். தெங்கங்காய் தெங்கு தென்னை மரம், தெங்கு காய் தெங்கங்காய், தெங்கங்காய் சுருங்கி தேங்காய் ஆயிடுச்சு.
மணவாள பிள்ளை மாப்பிள்ளை ஆயிப்போச்சு. அப்படித்தான் ஆகும். எனவே சொல் உருவாக்குவதிலே, அது குறிப்பா கலை சொற்களை உருவாக்குவதிலே நாம் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இந்த முறையில் நாம் எண்ணுகின்ற பொழுது இந்த மலாய்க்காரர்களுடைய மொழி தலைமை மொழி இந்த மலாய் மண்டலத்திலே மலாயும் சாவக மொழியும், இந்த ரெண்டு மொழிக்கும் உறவு உள்ளது. ஆஸ்திரேலிய பழங்குடியினர் மொழி. ஆஸ்திரேலிய பழங்குடிகளுக்கு ஒரு செய்தி, அவர்கள் கடந்த பத்தாயிரம் ஆண்டுகளாக வெளி உலக தொடர்பு அற்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அந்த ஆஸ்திரேலிய பழங்குடி மொழிகளை ஆராய்ந்த பின்னால் இன்று பலரும் நிறுவி இருக்கின்றார்கள். அங்கே தூய Tamil சொற்கள் திரிந்த நிலையில இருக்கின்றன. கண்ணு புலம், நான்ன்றது ஞானுன்னு மலையாளத்தில் தெரிஞ்ச மாதிரி ஞானு நிக்குது. ஞா புல என் கண், நீ என்றது முன்னே நின் என்று சொல்ல முடியும். உன்னுடைய நிங்கு புல உன் கண் என்றிருக்கிறது. அருணகிரிநாதர் பாட்டுல வந்து அப்பான்ற பொருளை இறைன்னு சொல்ல போட்டிருக்கிறாரு. அந்த இறைன்ற சொல்ல நம்ம பார்க்கின்ற பொழுது இங்க ஆஸ்திரேலியாவில இறைய அப்படின்னா அப்பா. எனவே பாவாணர் சொன்னது முற்றிலும் உண்மை. அவர் அடுத்தது கண்டுபிடித்து சொன்னது Tamil கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்பது பொய். Tamil அவர் என்ன சொன்னாரு, கிளாசிக்கல்லையும் அது கிளாசிக்கல், கிளாசிக்குள்ள அது கிளாசிக். அதனால சொன்னாரு the primary classical language of the world என்ற நூல் போட்டார். It is not classical, Tamil is the primary classical language of the world. அதை சும்மா வாயில சொல்லக்கூடாது, சான்று கொடுக்கணும், அதுக்கு ஆராய்ச்சி செய்யணும். அந்த ஆராய்ச்சிக்கு நான் இங்க தமிழ்நாட்டு அரசுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் அன்பான ஒரு வேண்டுகோளாக வைக்க விரும்புவது, இதற்கென்று துறைகளை தயவு செய்து ஏற்படுத்துங்கள். அயல் நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு சமயங்கள்ல இது பற்றிய ஈடுபாடு இருக்காது என்றோ அல்லது அவருக்கு இது பற்றி சரியாக தெரியாது என்றோ என்ற ஒரு தப்பான நம்பிக்கையை நீங்கள் அகற்றிக் கொள்ளுங்கள். அங்கு இதே அளவில் உங்களை பொறுத்து உங்களுக்கு நிகரான ஆர்வம் அன்பும், ஏன்னா அதே ரத்தம் அதே சதங்கய்யா, அதான்யா ஓடுது. எங்களை இங்க வந்து நிறுத்தி இருப்பது அதுதாங்க ஐயா, வேற எதுவும் இல்லைங்க. எனவே இந்த அளவிலே நாம் நம்முடைய மொழிக்கு செய்து கொள்ளக்கூடிய பணிகள் பற்றி கலைஞரும் ஏன்னா அந்த அவருடைய உரையில சொன்னார், எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. பல வகையில பல சில மாறுபட்ட சிந்தனை எல்லாம் இருக்கலாம், ஆள் வேறுபாடுகளை விட்டு ஒழிப்போம், நமக்கு வேண்டியது ஆக்கங்களே. அதனால கலைஞர் செய்தா நான் அதை ஏத்துக்க மாட்டேன், அம்மையார் செஞ்சாங்கன்னா நான் ஏத்துக்குவேன் இல்ல ஏத்துக்க மாட்டேன்றதெல்லாம் அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாங்க. நாம பாவாணர் எப்படி பொதுவா இருந்தாரு, பெருஞ்சித்திரனார் எப்படி பொதுவா இருந்தாரு, திருவள்ளுவர் எப்படி பொதுவா இருந்தாரு, தொல்காப்பியர் எப்படி பொதுவா இருந்தாரு, மற்றுள்ள அருளாளர்கள் எப்படி பொதுவாக இருந்தார்கள். அந்த நிலையிலே Tamil கூறு நல்லுலகத்திலே தலைமையேற்றிருக்கின்ற இந்த அறிஞர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள் அனைவரும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கட்டுரையாளர் அனைவருக்கும் நன்றி. பொறுமையாக கேட்ட அறிஞர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அமர்வினை முடிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.